வணக்கம். இன்று மெய் உணர்தல் அதிகாரத்தின் மூன்றாவது குறள். உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும். இறுதி கட்டத்தில் நெருங்கும்பொழுது நம்ம என்ன நினைப்போம்னாக்கா, இறைவா எனக்கு சொர்க்கத்தை கொடு, நான் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் என்னை நீ மன்னிச்சுக்கோ, என்னுடைய குற்றங்களை நீ மன்னித்து எங்களை நல்ல இடத்திற்கு அழைத்து செல். ஏன்னா சில பேர் பார்க்குறோம், இறக்கும் தருவாயில் மிகுந்த கஷ்டத்துக்கு உள்ளாவார்கள். அந்த கஷ்டத்தை நம்மளால் வார்த்தைகளில் சொல்ல இயலாது. சில பேர் ஒன்றுமே இல்லை, அமைதியாக அந்த உயிர் பிரிந்துவிடும். அப்போது நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம் அப்படின்னாக்கா, நான் சாகிறப்பையாவது அமைதியாக எந்த தொந்தரவும் யாருக்கும் கொடுக்காம போகணும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஒருத்தர் பாக்கி இல்லாமல். அதாவது அந்த மிடில் ஏஜ் குரூப்பெல்லாம் விட்டுருங்க, இந்த 60 கடந்தவர்கள் எல்லாருமே இதைத்தான் சொல்லுவாங்க, எப்பயும் அதை தான் சொல்லுவாங்க. அப்போ அவர்களுக்கு அந்த டைமில் தான் என்ன ஆகும்னா, மனம் அது ஒரு நிலைப்பட தொடங்கும் நமக்கு வாழ்க்கையில். எல்லா கஷ்ட நஷ்டம் உறவுகளுக்கு செஞ்சுருப்போம், குழந்தைங்களுக்கு செஞ்சுருப்போம், பேர குழந்தைங்களுக்கு செஞ்சுருப்போம், உலகில் இருக்க அத்தனை பொருளின் மேலே ஆசை வைத்து அதெல்லாம் நம்ம வாங்கி கூட குமிச்சிருக்கலாம், செல்வத்தை சேர்த்திருக்கலாம். ஆனால் உண்மையான செல்வம் என்ன என்பது அந்த 60க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு உரைக்கவே ஆரம்பிக்கும். அப்போ என்ன சொல்லுவோம், இதை தான் சொல்லுவோம், அப்பா கடைசி காலத்தில் எனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காத, நான் அமைதியாக போய் சேர வேண்டும், வீடு பேற்றினை நான் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அதை பற்றி தான் இந்த குறள் சொல்லுது. அதுக்கு என்ன சொல்லுதுன்னா, குற்றமே இல்லாமல், ஐயமற, கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாமல் உண்மையான நிலையான பொருள் இது என்பதை நீ உணர்ந்து கொள். உணர்ந்து கொண்டால் அந்த வானுலகம் உனக்கு மிக எளிமையாக கிட்டிவிடும். அதாவது ரொம்ப அருகில் இருப்பதாக நாம் உணர்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வானுலகம்னா நீங்கள் don't think that it is the sky. நம்மெல்லாம் இறைவனை நாடி போகிறோம்னு நினைக்கிறோம் இல்லையா, அதை தான் வானுலகம் நம்ம சொல்லுவோம். அதனால் அதை தான் இங்கே சொல்ல வராங்க. அப்போது உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களின் மீதும் உள்ள ஆசைகளையும் விருப்பங்களையும் பற்றினையும் உணர்ந்து எது உண்மை, உண்மை பொருள் என்ன என்பதை உணர்ந்து விட்டால் அந்த வீடு பேறு என்று சொல்லக்கூடிய வானம் கூட நமக்கு மிக அருகாமையில் இருப்பதாகத்தான் தோன்றும் என்று இந்த குறள் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்து வானம் நனியத் துடைத்து, ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியத் துடைத்து. நனியத் துடைத்துன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். அதை தான் இங்கே சொல்கிறார். மெய்ப்பொருளை, உலகின் வாழ்வியல் தத்துவத்தின் மெய்ப்பொருளை உணர்ந்தவர்களுக்கு வீடு பேறு என்று சொல்லக்கூடிய வானமும் மிகவும் அருகில் இருப்பதாகவே தோன்றும் என்று இந்த குறளின் பொருளாக அமைகிறது. நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் சந்திக்கலாம்.